சார், பீகார் தேர்தலில் Congress அடைஞ்ச அந்த படுதோல்வியின் காரணமாக ராஜ்யசபால அவங்களோட அந்த மெம்பர்ஸோட எண்ணிக்கை வந்து குறையுது. இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இப்போது பிஜேபிக்கு மாநிலங்களவையில் பெரும்பான்மை இல்லை. அதனால தான் இவங்க கொண்டு வர்ற மக்களவையிலும் பெரும்பான்மை இல்லை. பட் கூட்டணி கட்சிகள் பலத்தால் இது பண்ணிடுறாங்க. பட் பல மசோதாக்களை மாநிலங்களவையில் தடுத்து நிறுத்த எதிர்க்கட்சிகளால் முடிகிறது. Congress மட்டும் இல்லை என்றாலும் கூட்டணி கட்சிகளோடெல்லாம் சேர்ந்து அவர்களால் தடுத்து நிறுத்த முடிகிறது. இப்போ இந்த பீகாரில் ஒரு முப்பது எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன், அறுபத்தி மூணில் நின்னாங்க, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஒரு ராஜ்யசபா எம்பி அங்கேருந்து வந்திருக்கும். அடுத்த வருடம் ஏற்படக்கூடிய மாநிலங்களவை காலி இடங்களில் Congress ஓட எண்ணிக்கை குறைய இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ராஜ்யசபா ரொம்ப ஒரு முக்கியமான ஹவுஸு Congress ஐ பொறுத்தவரைக்கும். ஏன்னா அங்கே தான் பில்ஸ் அங்கேயும் பாஸ் ஆகும்.
பில்ஸ் எல்லாம் பாஸ் ஆகும்.
அங்கே வந்து இவங்களோட ஸ்ட்ரென்த் அதிகன்றதுனால மக்களவையை முடக்கிறத விட மாநிலங்களவை முடக்கிறது எளிது. அங்கே இவங்க டாமினேஷன் அதிகம் இருக்குது. அதன் காரணமாக இப்போ இந்த நம்பர்ஸ் குறையுதுன்ட்டு இன்றைக்கி எக்ஸ்பிரஸில் News வந்திருக்கு. ஸோ இதோட நீட்சியாக என்ன பார்க்கணுன்னா, அப்போ Congress மாநிலங்களவையில் உறுப்பினர்களை கூட்டுவதற்கான வேலைகளில் ஈடுபடும். ரைட்டா? இப்போ இந்த இருக்கிற கூட்டணியில் ஒரு இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தாங்கன்னா அதே போல் ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் கிடைத்தால் கூட, அல்லது இருபது எம்எல்ஏக்கள் கிடைக்கிறார்கள் என்று வைத்துக்கொண்டால் கூட, இருபது எம்எல்ஏ வச்சுருக்கோம், எங்களுக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் கொடுங்கள் என்று திமுகவிடம் கேட்க முடியுமா? இன்னொன்று, திமுக அவங்க ஜெயிச்சது போக இருக்கக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு எம்பி எம்எல்ஏஸ் பதினஞ்சு எம்எல்ஏ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்காங்கன்னு வச்சுங்க, Congress ஓட இருபது எம்எல்ஏவும் இந்த பதினஞ்சு எம்எல்ஏ சேர்த்து ஒரு எம்பியை தேத்திட முடியும். இப்படி ஸ்பேராக இருக்கிற வாக்குகளை கட்சிகள், இதர கட்சிகள், நட்பு தோழமை சக்திகளுக்கு உதவுறது காலங்காலமாக இருக்கக்கூடிய வழக்கம். அதுபோல் ஒரு இருபது எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாங்க டுவெண்ட்டி சிக்ஸ்லன்னு வச்சுக்கிட்டாலும் ஒரு எம்பி கிடைக்குமா? ஆறு வருஷம் டென்யூரா? இருபத்தொன்பது தாண்டி அந்த எம்பி இருப்பாரா? அது முக்கியமாக? இங்கே எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்கிறது முக்கியமா? இன்னொன்று, திமுகலையாவது ஒரு உத்தரவாதம் இருக்குது ஜெயிக்கிறதுக்கு. தவெகவுக்கு போனால் ஜெயிக்கிறதுக்கு உத்தரவாதம் இருக்கா? மாநிலங்களவை உறுப்பினர் கிடைக்குமா? தவெகவால் கொடுக்க முடியுமா?
ஸோ அப்போ வந்து அவங்க திமுகவோட கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வரணும் அப்படின்னா இதெல்லாமே அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க என்ன சார்?
பண்ண வேண்டாமாம்மா, நேஷ்னல் பார்ட்டிமா அது. யோசிப்பாங்களா மாட்டாங்களா சொல்லுங்கள்? பீகார் தேர்தல் எதிரொலி மாநிலங்களவையில் குறையும் Congress எண்ணிக்கைன்னு இன்னைக்கு News வந்திருக்கே, அது அவங்க யோசிக்க மாட்டாங்களா? இப்போ அபிஷேக் மனு சிங்வி, மல்லிகார்ஜுன கார்கே இவர்களுக்கெல்லாம் டென்யூர் முடியுது. கார்கே கர்நாடகாக்காரர், அங்கே ஆட்சியில் இருக்காங்க, ஜெயிச்சிருவாங்க. சிங்வியே நார்த்தில் ஜெயிக்க முடியாமல் தெலுங்கானா கோட்டாவில் ஜெயிச்சார் அவர். தெலுங்கானா எம்எல்ஏக்கள் அவரை தேர்ந்தெடுத்தார்கள். தெலுங்கானாவில் அங்கே ஆட்சி இருக்குது. போன வாட்டி கொடுத்தாங்க. ரேவந்த் ரெட்டி சும்மாவே முறுக்கின்னு இருக்கிறார். இந்த வாட்டி இன்னும் யாரும் வந்து இங்கே எம்பியாக சொல்ல முடியாது போயான்றார். அவர் கேஸு கீசு இருந்துச்சுன்னா சிங்வி தயவு வேணும், இல்லைன்னா எனக்கு இந்த எம்எல்ஏ கேஸ் இல்லை, நீ போய் பார்த்துக்குங்க அப்படின்றவாங்க. ஸோ அந்த இப்போது சிங்விக்கு பதவி போகுதுன்னு வச்சுக்கோங்க, அவரோட மனசு பூரா நம்ம திருப்பி செலக்ட் ஆகணுன்ற எண்ணம் அவருடைய மனதில் இருக்கும் இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் ஒரு நேஷ்னல் பார்ட்டி கால்குலேட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? அதான் நேற்று சொன்னேன், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நமக்கு இது பெருசு. தவெக Congress கூட்டணி நமக்கு பேசுறதுக்கு சுவையாக இருக்குது, நம்ம தமிழ்நாடு அளவில் நம்மளோட சிந்தனை இருக்கும். டெல்லி எப்படி பார்க்கும் இதை?
தவெக கூட்டணி வைக்காவிட்டால் கேரளாவில் தோற்று விடுவோம் என்ற சூழல் இருந்தால் Congress கன்சிடர் பண்ணும். ஏன்னா ஆட்சிக்கு வரக்கூடிய மாநிலம், அங்கே ஜெயிக்க போகிறாங்க.
இப்போ எலெக்ஷன் நடந்தால் அவங்க தான் வெற்றி.
C P M unpopular, Pinarayi very unpopular, ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, சங்கின்னு வேறு சொல்கிறாங்க அவரை, பிஎம்சிக்கு கையெழுத்து போட்டாங்களாம் சத்தம் போடாமல், சரியா? அதனால் அங்கே ஜெயிச்சிடலாம். That is with Vijay or without Vijay, they don't mind. இன்னொன்று, அப்படியே ஒரு வேளை கூட்டணி வச்சா Vijay கேரளாவுக்கு போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வர
நீங்கள் பிரச்சாரம் சொன்னோடனே இன்னைக்கு தினத்தந்தியில் வேறு ஒரு செய்தி வந்திருக்கு, சேலத்துலேருந்து மறுபடியும் பிரச்சாரத்தை தொடங்க இருக்காரா. நான் கரூர் நாமக்கல்லாம் முடிச்சாச்சு, சரி சேலம் இருக்கா அப்படியே அப்படியே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
டேட்டுப்பா விரைவில்.
விரைவில்
அது நான் கூட தான் சொல்லுவேன், விரைவில் திருநெல்வேலியில் பிரச்சாரம் செய்கிறார். மறுத்து சொல்லு பாப்போம் நீ இதை.
தலைமையில் தான் தான் அந்த சேலம் நிர்வாகிகிட்ட கேட்டிருக்காங்களா செய்தியாளர்கள். இப்போ கேட்டதுக்கு சொல்லியிருக்காங்களா, விரைவில் மேலேருந்து உத்தரவு வந்துடும், உத்தரவு வந்தோடனே ஏற்பாடுகள் நடந்தோடனே பிரச்சாரத்துக்கு வந்துடுவார்.
Vijay விரைவில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். நான் சொல்கிற இந்த செய்தி தப்புன்னு சொல்லு.
இன்னும் எஸ்ஓபியே ஃபார்ம் பண்ணலையே சார்.
விரைவில்னு தானே சொல்கிறேன். எப்போ எப்போ அந்த விரைவில், அதான் அதுக்கு மீனிங், புரியுதா? ஆரம்பிக்கிட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னும் எஸ்ஓபி போடல, இவங்க பிரச்சாரம் ரோட்டில், இவங்களுக்காக தான் எஸ்ஓபியே. இவங்க பஞ்சாயத்தில் தானே எஸ்ஓபியே வந்துச்சு, ஓகேவா? நேரடியாக போய் மைதானத்தில் கூட்டம் போடுற ஐடியா இவங்களுக்கு இல்லை, கரெக்டாக? இந்த ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர்லாம் செல்லாதுன்ட்டாங்க. சொன்னேன் நான் அன்றைக்கி, ஜானுக்கு ஹெலிகாப்டர் பிடிக்காது, அதனால் ஹெலிகாப்டரில் பிரச்சாரமே இல்லைன்னு முடிவெடுத்தாச்சு,
இருந்த பணத்தையும் அங்கே நாற்பத்தோரு பேர் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. அது மாமனார்ட்ட வாங்கிப்பார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசாமல் Vijay மாமனார்ட்ட இல்லை, ஆ அது வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை, ஹெலிகாப்டர் வாடகை எடுத்துக்கலாம், ரைட்டா?
தெரியும்.
அப்போ போய் ஒரு கிரவுண்டில் பிரச்சாரம் பண்ணுற ஐடியா இல்லை, ரைட்டா? ஆச்சா, ரோட்டில் தான் பிரச்சாரம் போக போகிறாங்க, ஓகே. அந்த ரோட் ஷோ தான் போகவே கூடாதுன்னு நீதிமன்றத்தில் தமிழக அரசு உறுதிமொழி அளித்திருக்கிறது. நீதிமன்றத்தில் உறுதிமொழி அளித்ததன் காரணத்தால் எந்த கட்சிக்கும் இப்போ அனுமதி இல்லை. அனுமதி இருந்தாலே கிளம்ப மாட்டாங்க, அனுமதி இல்லாதப்போ கிளம்பிட்டு வர அவர். ஃபஸ்ட்டு இந்த வாக்காளர் திருத்தத்துக்கு அடுத்த வீடியோ போடுறதை பற்றி யோசிக்கிறாங்கன்னு சொல்லி அந்த செய்தியை நம்புகிறேன் நான்.
வாக்காளர் திருத்தத்துக்கு புது ஆப்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமா? யார் விடுபட்டு போயிடக்கூடாதுன்றக்காக அவங்க ரெக்வஸ்ட் கொடுத்தாங்கன்னா அவங்களே ஃபில் பண்ணி தர மாதிரி நினைக்கிறேன்.
நல்ல விஷயம், அதெல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் ஆன்சிலரி. மெயின் எங்க? மெயின் பிரச்சாரம். இந்த ஏடிஎம்கெல்லாம் ஆரம்பிக்க போகிறாங்க அடுத்த மாதம். இது முடிஞ்சிருச்சு, இது விடுபட்டு போன தொகுதிகள் இருக்குல்ல, ஆரம்பிக்க போகிறாங்க. ஆரம்பிச்சுட்டு ஜனவரிலேருந்து மண்டல மாநாடு, அதுக்குள்ளே கூட்டணி ஃபைனலைஸ் பண்ணோம். அந்த பிரச்சாரம் முடிஞ்சு மண்டல மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி அலையன்ஸ் ஃபைனலைஸ் பண்ணுன்றது தான் அவங்க அவங்க ஐடியாவும் டெல்லி ஐடியாவும். அவங்க அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் சாருக்கு ஆப் ரெடி பண்ணுறீங்க இல்லையா? யோ, அதை எலெக்ஷன் கமிஷன் பார்த்துக்கோங்கய்யா, உங்கள் வேலையை பாருங்கய்யா. விரைவில் சேலத்தில் பிரச்சாரமா, விரைவில் தான், விரைவில் பண்ணுவார் சேலத்தில். எப்போ?
விரைவில் எஸ்ஓபி வந்தால் பிரச்சாரம்.
ஆ பொறுமையாக பண்ணாங்க, அவசரம் இல்லை.
மழை வேற பெய்யுது, கொஞ்சம் உடம்பு சார்.
நல்ல நாள்லேயே போக மாட்டாங்க.
காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வேறு இருக்குன்றாங்க. ஆ
டிசம்பரில் ஆமாம் சார், ஃபுல்லாக மழை வந்துடும், அப்புறம் எப்படி சார் பிரச்சாரம் பண்ண முடியும்?
இப்படிதான்.
பாவம் அவருக்கு வேறு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா
அது ஒன்று. இன்னொன்று, அடுத்து இந்த டிசம்பர் வந்த உடனே மார்கழி மாதத்தில் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்றாங்க. பீட மாதம், பீட மாதம்.
அங்கே இருக்க ஜோசியக்காரர் சொல்லுவாரா?
ஏன் ஒரு பாப்பா இருப்பா, பத்தொம்போது பத்தொம்போதாக போட்டாங்களே இல்லையா? ஏன் மாட்டுச் செல்லர் ஞாபகம் இருக்கா இல்லையா? எந்த கட்சியிலையாவது இந்த பாரு பத்து பேரை போடுவாங்க, இருபது பேரை போடுவாங்க, முப்பது பேரை போடுவாங்க, ஐம்பது பேரை அனுப்புவாங்க. ரைட்டா? அது என்ன ஐயா கணக்கு பத்தொம்போது பத்தொம்போது? மார்கழி மாதத்தில் பண்ணக்கூடாது தம்பி, நல்ல காரியம் பண்ண மாட்டாங்களா? பண்ண மாட்டாங்களாம்மா? ஆ, பீட மாதம். அதனால ஒரு இதா எப்போ தை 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 பிறந்தால் வழி பிறக்கும்.
பிப்ரவரி தை பொங்கல் கொண்டாடி முடிச்சு வழி பிறக்குமா?
அப்போ தையில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கிளம்பலான் இருக்கும்போது நம்ம இதுக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு ஜனநாயகன் வந்துருச்சு இல்லை, ஒரு ஓடட்டும் பதினஞ்சு நாள். ஜனநாயகன் ஓடி முடித்த பிறகு நம்ம பிரச்சாரத்தை ஆரம்பிக்கலாம்.
இன்னொன்று தை ஸ்டார்டிங்கில் போக முடியாது, பொங்கல் வந்துடும், எல்லோரும் விடுமுறை நாட்கள், போனால் கூட்டம் அதிகமாக.
ஆமாம், கூட்டம் எல்லாம் ஓ யார் யார் எங்கெங்கே இருப்பாங்கன்னு தெரியாது. இப்படியே உருட்டிட்டு எலெக்ஷன் வரைக்கும் உருட்டுறாங்களா இல்லையான்னு பாரு. ஏ உடுப்பா, சீரியஸாக போட்டுக்கிட்ட கட்சிகளை பற்றி பேசுவோம்.
சார், நேற்று சென்னையில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் இடி ரைடு நடந்துச்சு. என்ன சார் கைப்பற்றினாங்க?
என்ன கைப்பற்றினார்கள் என்ற விபரம் இதுவரை வெளியே வரவில்லை. பட் எந்த வழக்கில் அமலாக்கத்துறை இந்த சோதனை நடத்தி இருக்கிறது என்பதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நானே அதுக்கப்புறம் தான் இந்த எஃப்ஐஆர் எடுத்து பார்த்தேன். எப்படி எப்படிலாம் சம்பாதிக்கிறாங்க, திருட்டுத்தனம் பண்ணுறாங்கன்றதை பார்க்கணும். விஜிபி குரூப் ஒன்று இருக்குது தெரியுங்களா? விஜி பன்னீர்தாஸ் ஒரு குரூப். இந்த விஜிபி தான் அந்த காலத்தில் நிறைய லே அவுட்டு, ஈசிஆர் ஃபுல்லாக லே அவுட்டு போட்டதில் விஜிபி தான். அதே போல் இங்கே இந்த ஸ்ரீபெரும்புதூர் காரிடார்லேயும் விஜிபி ஒரு லே அவுட்டை போட்டிருக்காங்க. இந்த விஜிபி குரூப்பில் அந்த குழுமத்தோட வாரிசு விஜிஎஸ் அமல்தாஸ் ராஜேஷ் என்று ஒருவர் இருக்கிறார். அப்புறம் பாஸ்கர் என்றவர் வந்து ஒரு இடைத்தரகர். சரியா? ஸோ இந்த விஜிபி லேஅவுட்டு போடுறாங்கல்ல, அந்த காலத்தில் போட்டிருக்காங்க லேஅவுட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் லேஅவுட்டு போட்டிருக்காங்க விஜிபி. அப்போ லேஅவுட்டு போட்டப்போ இதை நம்ம ஏற்கனவே ஓஎஸ்ஆர் லேண்டு பற்றி பேசியிருக்கோம், ஞாபகம் இருக்கா? அந்த போடுற லேஅவுட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பத்து பர்சன்ட் ஓஎஸ்ஆர் லேண்டு கொடுக்கணுமா? அது மாதிரி ஓஎஸ்ஆர் லேண்டு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி பதினாறு சதுரடி. பெரிய இடம், ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி பதினாறு சதுரடி லேண்டை உள்ளாட்சிக்கு கொடுத்து பத்திரம் பதிவு செய்யப்பட்டு விடுகிறது. பதினஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஸ்ரீபெரும்புதூர் சப்ரிஜிஸ்ட்ரியில் பத்திரப்பதிவு செய்யப்பட்டு விடுகிறது. ரைட்டா? முடிஞ்சிருச்சு. முப்பது வருஷமாக யாரும் அந்த லேண்டை பற்றி கேட்கல, எல்லாம் முடிஞ்சு போச்சு. சென்னை பெங்களூர் ஹைவேஸ் போடுறதுக்கு அரசு நிலம் எடுக்கிறது, தமிழக அரசு நிலம் எடுத்து என்ஹெச்ஐ கொடுத்து அந்த ரோட்டை ஆறு சிக்ஸ் லைன் ஆக்க போகிறாங்க. அப்போ வந்து இந்த விஜிபி என்ன பண்ணுறாரு, அதுதான் இந்த அமலதாஸ் இந்த வாரிசு அவர் என்ன பண்ணுறாரு, நேராக அந்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் போய் அந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி பதினாறு சதுரடி லேண்டு தானமாக கொடுத்தோம்ல, அந்த லேண்டை தவறாக கொடுத்துட்டோம், தப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம் அந்த இந்த அதனால் அந்த கிஃப்ட் டீட்டை ரத்து பண்ணுங்க. தொண்ணூத்தொன்னில் பதிவு பண்ணாங்க, அந்த கிஃப்ட் டீட்டை ரத்து பண்ணுங்கன்றாங்க. ரத்து பண்ணுறதுக்கு இந்த உள்ளாட்சி அமைப்புக்கிட்ட தானே இந்த லேண்ட் இருக்குது. பிடிஓ, பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், அந்த ஸ்ரீபெரும்புதூர் வில்லேஜ்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அந்தோட பிடிஓ, அந்த பிடிஓ நோ அப்ஜெக்ஷன், இந்த பத்திரத்தை ரத்து பண்ணுறது எங்கிட்ட இருக்க லேண்டு தான், நோ அப்ஜெக்ஷன், தான பத்திரத்தை ரத்து பண்ணுறது நோ அப்ஜெக்ஷன் கொடுத்துறாரு. அது ஃபோர்ஜரி. ஸோ நேராக செங்கல்பட்டு சப் ரிஜிஸ்ட்ரியில் போய் தொண்ணூற்றி ஒன்றில் பதிவான அந்த தான பத்திரம், கிஃப்டாக தானே கொடுக்குறாங்க உள்ளாட்சிக்கு, அந்த தான பத்திரத்தை ரத்து பண்ணுங்க அப்படின்னு கேன்சலேஷன் டீடு ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த விஜிபி போகிறாங்க. போனோடனே சப் ரிஜிஸ்டார் அதை அந்த பிடிஓட்ட ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு தான் முடிஞ்சு போச்சு. என்ன சார் ஏன் சார் ரத்து பண்ணுறீங்கன்னு கேட்டால் முடிஞ்சு போச்சு. அவர் வேக வேகமாக அந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து பண்ணிடுறார். அப்போது தானமாக கொடுத்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி பதினாறு சதுரடியை ரத்து செய்தால் நிலம் மீண்டும் யாருக்கு போகுது?
விஜிபி குரூப்கே தான் போகுது.
விஜிபிக்கு போயிடுது. ரைட்டா? போன உடனே கவர்மெண்ட்டு இந்த ப்ராஜெக்டெல்லாம் எடுக்கிறதுக்கு எத்தனை பங்கு தர்றாங்க? மூன்றரை மடங்கு தர்றாங்க. ரைட்டா? இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி பதினாறு சதுரடிக்கு அரசுக்கு கொடுத்து மூன்றரை மடங்கு காசு வாங்கிட்டாங்க. மூன்றரை மடங்கு காசு பதிமூணு கோடியே அறுபத்தெட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தோரு ரூபா அரசாங்கத்துக்கிட்டேருந்து வாங்கியிருக்கு. இதை வாங்கி இது எல்லாருக்கும் தெரியுது. இது கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு இதை பார்த்தோன்னே தெரியும், என்னது உள்ளாட்சி அமைப்புக்கு கொடுத்த ஓஎஸ்ஆர் லேண்டு வேணான்னு கேன்சல் பண்ணுறீங்களா, என்னையா கணக்கு இது? யாருக்கு இருந்தாலும் சந்தேகம் வரும்ல. வேக வேகமாக எல்லாம் கொடுத்து அப்போ வந்து நர்மதான்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் டிஆர்ஓவாக இருந்திருக்கிறாங்க. இப்போது டிஆர்ஓவாக இருக்காங்க அவங்க. இதில் ஆதி திராவிடர் ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் டிஆர்ஓவாக இருக்காங்க. இவர்கள் மீதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அந்த வழக்கில் அமலாக்கத்துறை நேற்று சோதனை. இந்த நர்மதா இவங்க வீடு, நடுவில் இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர், வேறு சில இடங்கள் பணம் டீல் பண்ணுற இடங்கள் இதில் போட்டிருக்கு. இது அரசியல் ரீதியாக எந்த விதமான முக்கியத்துவமும் இருப்பதாக தெரியவில்லை. தேவைப்பட்டால் இதை நாங்கள் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த சோதனையாக மாற்றுவோம் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கேட்டேன், என்ன சார் இதில் பொலிட்டிக்கலாக எதுவும் இருக்கான்ட்டு. இல்லை, இந்த இதில் தான் போயிருக்கணும். இல்லை சார், இதில் ஒன்றும் political இல்லை, தேவைப்பட்டால் மாற்றுவோம். சரி, ஏன் சார் இன்றைக்கி வரீங்க? நீங்கள் முந்தா நாள் சர்ச்சுக்கு வந்திருக்கலாம், நாளைக்கு சர்ச்சுக்கு போயிருக்கலாம், இன்றைக்கி ஏன் சார் வந்தீங்கன்னா? ஜி வர்றாரு, வர்ற இன்றைக்கி ஏதாவது ஒன்று பண்ணணுன்றதுக்காக தான் இன்றைக்கி வச்சாங்க அப்படின்ட்டு பண்ணுறாங்க. அதாவது தொடங்கிட்டோன்றதை தெரிவிக்கணுமா, அதுக்காக தான் நேற்றைய தினத்தை தேர்ந்தெடுத்து இந்த சோதனை நடைபெற்றது. எனக்கு இந்த எஃப்ஐஆரை படித்தோடனே இது மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தோணுச்சு. எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அரசாங்கத்தோட லேண்டை திருப்பி அந்த தனியார் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அரசு லெவலில் தானே முடிவெடுக்கணும். இது அமைச்சர் கையெழுத்து போட வேண்டிய ஃபைல் இல்லையா? லோக்கல் பிடிஓ பரவாயில்ல எடுத்துக்கங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? யார் லேண்ட் அது? அரசு சொத்து இல்லையா? கொடுக்கலாம், தப்பு இல்லை. அவர் அந்த பிடிஓ அவரோட கலெக்டருக்கு லெட்டர் எழுதி கலெக்டரு ரெவென்யூ அட்மினிஸ்ட்ரேஷன், அப்படி இல்லைன்னா ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதி ரூரல் டெவலப்மெண்ட்டு அமைச்சர்கிட்ட வச்சு அமைச்சர் முதலமைச்சர் வரைக்கும் போகணும். இந்த கோப்பு ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சதுர அடினா சரி கொடுக்கலாம்னு முதலமைச்சர் உத்தரவு போட்ட பிறகு அரசாணை வெளியிடணும்.
இம்பிட்டு பர்மிஷன் வாங்குறதுக்கு அந்த நிலைமை வேணாம்னு சொல்லிட்டு போயிருப்பார் அவர்.
அதுதான் ப்ரொசீஜரு. கால் இன்ச்சு இடத்த எடுக்க முடியாது நீ. இதை பிடிஓ என்ஓசி கொடுத்த உடனே பதிவு பண்ணுறாரு அந்த ரிஜிஸ்டரு. அந்த லேண்டுக்கு மூன்றரை மடங்கு பணத்தை வாங்கி தர்றாங்களே. பணம் கொடுக்கறது என்ஹெச்ஏ. என்ஹெச்ஏ தானே ரோடு போடுது. அந்த என்ஹெச்ஏ வந்து லேண்டு எடுக்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியாது. இதுக்கு தான் டிஆர்ஓ லேண்ட் அக்விசிஷன் ஒரு போஸ்ட் கொடுத்துருவாங்க. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இருந்தாலும் இந்த மாதிரி லேண்ட் அக்விசிஷன் ஒருத்தர் போட்டுருவாங்க. இந்த ரெவன்யூ அத்தாரிட்டிஸோட வேலை லேண்டை வாங்கி வாங்கி என்ஹெச்ஐட்டு கொடுக்குறது. என்ஹெச்ஐ நீங்கள் லேண்டு கொடுக்க கொடுக்க காசை போட்டுக்கிட்டே இருக்கும். இந்த அம்மா அங்கே இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச அப்போவே வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி இந்த நர்மதா சம்பாரிச்சாங்கன்னு அப்போ டீ கடை பெஞ்சில் News வந்துருந்துச்சு அந்த பீரியடில், பதினாலு பதினஞ்சு பீரியடில். அதில் தான் இன்றைக்கி இடி கையில் எடுத்திருக்காங்க. இது மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறையில் நிலுவையில் இருக்கிற எஃப்ஐஆர் எல்லாத்தையும் எடுத்து எது எதுல எல்லாம் உள்ளே போக முடியுமோ வருவாங்க. இப்போ ரீசெண்டாக எடப்பாடியை குறி வைக்கலான்னு ஒரு ஐவிஎஸ் எஃப்ஐஆர் ஒன்று போட்டிங்களா? எடுத்துக்கிட்டு எங்கே வருவாங்க? திருவான்மியூர் உத்தண்டிக்கு ஒரு டெண்டர் போடலான்னு திட்டம் போட்டார்ல, அங்கே வருவாங்க.